எவனுமே கேட்க ஆளுன்னு அப்படிதான் பண்ணலாம். பொதுமக்கள் பணத்தாலும் சம்பளம் வாங்கணும். நம்ம கொஞ்சமா மனசாட்சி கட்டுப்பட்டு வேலை செய்யறதா? அவர் லீவ் போட்டு போயிட்டாருங்க. இந்த அம்மா போயிடுச்சு. யாருக்கு நான் வந்து கேட்கறது? யார் என்ன கேட்கறீங்க? யார் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இப்போ உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
அப்படியா? ஏனாம்மா
பண்ணுங்கன்ட்டேன் நான்.
சரி, நான் பண்ணிக்கிறேன் விடு.
பண்ணுங்க. ஃபைலை வாங்கி யாரோ வச்சுக்கிட்டா இங்கே எப்படி நடவடிக்கை?
அம்மா, உங்க முன்னாடி சொன்னார் அவரு. ஹாஸ்பிட்டல் முன்னாடி சொன்னாங்க.
எங்க தாசில்தார் மேடம் தாங்க ஃபைல் எடுத்து வந்து மீட்டிங் கொடுத்தேன்.
உங்க முன்னாடி சொன்னாங்க.
வேலையா பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் கரெக்டாக தெரியும்.
உங்க முன்னாடி சொன்னாங்க. யாருக்கு பேசுறீங்க?
சும்மா பேசிட்டு இருக்கிறேன்.
என்ன போலீஸ் கூப்பிடுறோம், கூப்பிடுறீங்க.
கூப்பிடு போ, கூப்பிடு போ.
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
சும்மா அந்த நான் போய் ஃபைலை வாங்கிட்டு
சும்மா வந்து கவர்மெண்ட் சம்பந்தம் ஏமாத்துறாங்கன்னு உட்காந்துக்கிட்டு யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? யார் தைரியம் பேசிட்டு இருக்கீங்க?
சரி, போங்க போங்க.
நான் யாருன்னு தெரியாம தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
என்ன நீ என்ன
போங்க.
சரி, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் விடு.
நீங்க யாரு நான் யாருன்னு தெரியாம தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
என்ன தெரியாம என்ன ஐஏஎஸ் கலெக்டர் பண்ணீங்களா? வேலை செய்யுமா? நான் கேட்பேன் பொதுமக்களை.
என் வேலையை எனக்கு செய்ய தெரியும்.
அண்ணா, நான் பொதுமக்கள் கேட்பேன்,
ஆ கேட்பேன்.
ஒன்று ஒன்று ஒன்று.
நான் கேட்பேன்.
ஓவரா பேசுறீங்க.
ஓவரா பேச பின்ன 28 நாள் அந்த சம்பளம் எடுத்து போறீங்கல்ல, கவர்மெண்ட் வேலை செய்யணுமில்ல. நான் ஒப்புன்னு இருந்தா பணம் கொண்டாந்து கொடுக்குறீங்க ஆபீஸ்ல. எங்க பணம் தான் சம்பளம் வாங்கிட்டு போறீங்க?
ஓவரா.
என்ன ஓவரா? ஓவருக்கு வரலாம் பேசினா உட்காந்துக்கிறோம். பூரா ரிப்போர்ட்டர் கூட்டு வந்து உட்காந்துக்குவான். நீங்க எந்த சங்கமும் என்ன என்கிட்ட வேலை ஆகாது. உங்க சங்கம் கிங்கமெல்லாம் அல்லா சங்கம் பார்த்துட்டு தான் நாங்கள் ஒத்துக்கிறோம். யாருக்கு நீ பேசியிருக்கிற?
யார் அந்த பைலட்?
நீ அந்த பையன் காலனிக்காரன்ற ஒரே காரணத்துக்கு அந்த பையன் நீ மூவ் பண்ண மாட்டேங்கிறா. உன்னை நான் பாரு கதையை முடிக்கிறனாலே பாரு.
கடைசிக்கு அங்கதான் போய்
நீ அந்த பையன் எஸ்சின்ற ஒரே காரணத்துக்காக அந்த பையன் மூவ் பண்ண மாட்டேங்கிறா. அதை நான் வேணா உனக்கு செக் வைக்கிறனாலே பாரு.
அதை வச்சுதான் மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
எதை வச்சு மாட்டுறோம்?
எல்லாரும் மிரட்டி
சொல்ல பார்க்கலாம், சொல்ல பார்க்கலாம்.
சரி, இருக்குது தலை.
நீ
கத்தனை விடுறேன்.
சும்மா ஏமாத்தி தின்னுட்டு கவர்மெண்ட் சம்பளம் தான் தின்னுட்டு உக்காந்துக்கிறோம். அந்த பையன் கொடுப்பா. நீ பாரு, 2 நாள் ரிப்போர்ட் போட்டு அனுப்பிச்சுடுன்னு பாரு, வேடிக்கை பாருங்க. இதை வச்சு தான் மிரட்டிட்டு இருக்கிறமா.
ரெக்கார்டு இல்லை, நான் எழுதி கொடுத்து வாங்கி
சும்மா பொதுமக்கள் முட்டாள் வந்து பார்த்து போற நினைச்சிட்டு இருக்கிறீங்க. மாசம் ஒரு அன்னைக்கு பார்த்தோட சேர்த்து நீ தான் நான் பாக்குறேன்.
வாங்க. நான் உங்க
ரெவன்யூ இவ்வளவு மோசமா இருக்குது, எவனும் வந்து கேள்வி கேட்கறது இல்லை.
ரெண்டு பேர்
ஆளுங்கட்சிக்காரனும் வரதில்ல, எதிர்கட்சிக்காரனும் வரதில்ல. நீங்க சும்மா நொட்ட மாதிரி ஆகி போச்சு.
உங்களுக்கு ரிஜிஸ்டர் சொல்லு.
30 நாள் 28 நாள் வாங்கிட்டு போறீங்களா, ஏடிஎம் விட்டு எடுக்கிறீங்களா? நாங்க போறோம், எங்க சட்டம் நாங்க கேட்கிறோம். என் வேலை முடியல நான் கேட்பேன். யாரு என்னன்னு கேட்கற?
ஒன்று ஒன்று.
நீ அந்த ஒரே சாதி வச்சு நான் பண்ணிட்டு இருக்கிற உன்னை கதை முடிக்க பாரு. நான் ஏற்கனவே என்னை பத்தி கேட்டு பாருங்க, 3 பேர்த்த கதை முடிச்சு வச்சுக்கிறேன். இது 4வது ஆளு. நீ ஏன் முன்னாடி தாங்க தாசில்தார் கூப்பிட்டு சொல்றாரு நம்ம கிட்ட, குமார்கிட்ட. குமார் சொல்றாரு, இந்த ஃபைல் என்கிட்ட இருக்குமா, நீ ஒரு மாதிரி படுத்து ரிப்போர்ட் பண்ணி என்கிட்ட குடுமான்னு சொல்றாரு. கொடுத்து ஒரு மாசம் ஆச்சுங்க, சொல்லி ஒரு மாசம் ஆச்சுங்க. இப்ப ஆள் வராத மாதிரி இல்ல இல்ல எனக்கு அவர் கொடுக்கல.
டிடி வந்து நான் அந்த ஃபைலை 2 நாள் ரெண்டு நான்
தாராபுரம் எந்த தாராபுரம்
என்ன வேலை நீங்க
ஓமலூர் ஓமலூர்.
ஓமலூரா?
அவர் சொல்லலப்பா, அது தெரியும் அவருக்கு.
அது நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
வரலண்ணா.
சும்மா சீனை போட்டுக்கிட்டு வந்து பொதுமக்கள் பணத்தை வாங்கிட்டு உட்காந்து நல்லா உங்களுக்கு ஏசி ஃபேனு லைட்டு எவன்ட்டு பணம்,
நல்லா வரட்டும், கூப்பிட்றேன். தலைவர் சொல்லுங்க தலைவர்.
விண்ணப்பம் கொடுக்கணும் தாசில்தாருக்கு.
எவன்ட்டு பணத்தை வந்து வாங்கிட்டு இப்படி சும்மா உட்காந்து வரது உட்காருது.
வில்லேஜ் போய்ட்டாங்க. என்ன அது?
பட்டா பேர் மாற்றணும்.
11 மணிக்கு தான் ஆபீஸ் இவங்க எல்லாம் உள்ள வருது. நல்லா பார்த்துட்டு தான் இருக்கிறேன். காடியாவண்டியில் என்னென்ன நடக்குன்னு பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
கொடுங்க.
11 மணிக்கு தான் உள்ள ஆபீஸர் வருது. கரெக்டாக 4 மணிக்கெல்லாம் வெளியே போயிடுறாங்க. போட்டு ரவுண்ட் கட்டினா ஒருத்தர் கூட உள்ள உட்கார மாட்டீங்க. என் மேல ஒரு கேஸ் தான் வரும். மீறினா ஒரு 10 நாள் உள்ள போவாங்க. போயிட்டு வந்து பொழுதுமே கேஸ் போடுவோம் போலீஸ்.
ஆ கொடுப்பா.
10 தாசில்தார் மாற்றம் தெரியும் சார். 10 தாசில்தார் மாற்றம்னா 30 நாளைக்கு ஒருத்தர் ஒரு சீல் போடுறாங்க.
இந்த பட்டாவில் பேர் கொஞ்சம் தப்பாக இருக்குது, அதை மாற்றணும். அண்ணா நல்லா இருக்கியா? இது மேட்டூரில்
மேட்டூர் கொடுக்கணும்.
இப்போ யாரா இருந்தா நான் பாருன்ற யார் என்னன்னு தெரிஞ்சு காட்டி விடுவோம்.
கொடுக்கணுமா? விண்ணப்பமே அங்கே தான் கொடுக்கணுமா?
இப்பயே
திருத்தம் பண்ணுறதுக்கு மேட்டூர் தான் போட்டு வரணும்.
ஆ
என்டாஸ்மெண்ட் போட்டு வாங்கிட்டு வரணும்.
அங்கே போயிட்டு என்டாஸ்மெண்ட் போட்டு இங்கே வந்து அப்புறம் முன்சூர் போகணுமா
வர வேண்டிய ஆஃபீஸில் இருக்க போனால் எவ்வளோ நாள், எத்தனை மாதம் ஆச்சு?
திரும்ப அங்கே தான் போகணும்.
மறுபடியும்?
இல்லை, ரிப்போர்ட்டு திரும்ப அங்கே தான் போகும்.
ஏன் முன்னாடி என் கண்ணு முன்னாடி நான் ஒரு 50 டைம் வந்திருக்கேன். 50 டைம் வந்திருக்கேன்.
அதனால் மேட்டூர் போய்ட்டு மேட்டூர் போகணும்.
என்னங்க நிர்வாகம் இது?
இப்போ இதை விண்ணப்பமே மாற்றணுமா?
அவன் ஒரு அப்பா செத்து போயிட்டான் வந்து இதே நாளைக்கு கூட்ட எல்லாரும் பெற்று உங்க வாரிசு இருக்கான்னா இப்படி தான் அலைவாங்க.
இல்லை, உயர்திரு சாராட்சியர்னு போட்டால் போதும்.
இதே துறையில் தான் அவனும் தான் ரெவன்யூ துறையில்
உயர்திரு இருக்குதா? சாராட்சியர்னு போட்டிங்கன்னா போதும். வட்டாட்சியர்னு இருக்குது, சாராட்சியர்னு போட்டால் போதும்.
இருக்கு கம்முன்னு இருக்கு, பார்த்துக்கலாம்.
சரி போலாங்க.
மேட்டூரில் கொடுங்க, என்டாஸ்மெண்ட் போட்டு வாங்கிட்டு வாங்க.
ஆ இங்கே வாங்கிட்டு போகணுமா? அங்கே போயிட்டு?
அங்கேருந்து வரணுங்க.
சரி
கேட்டு வாங்கினா கொடுப்பாங்க.
சரிண்ணா.
கொண்டாந்து இவரு ஒரு பக்கம் வச்சுட்டு இவர் லீவ் போட்டு போயிட்டாரு.
வேணாம். போட்டிங்களா?
ஃபைல் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
வாங்க, நீ போட்டிங்களா? நீங்கள் போட்டிங்களா? சரி,
தம்பி இங்க பாருங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை, எனக்கு திங்கக்கிழமைக்குள்ள அந்த ஃபைல ஆர்டிஓ ஆஃபீஸ் போகலன்னா நான் கலெக்டரேட் போய் உட்காந்துக்குவேன்.
உங்களுது
சரி, அனுப்பி வச்சிடலாம், அனுப்பி.
ஆமா, அதெல்லாம் வேற ஊருக்கு வேற வேணிப்பாட்டு சொன்னப்பாடி மலையில குடும்பம் வரேன்.
ஆர்டிஐலாம் இதெல்லாம் ஆர்ஆர் ஆக்டு,
அவன்கிட்ட பேசணும்.
ஆர்ஆர் ஆக்டு
25 வருஷம் பொதுவாளிக்கல
சரி சரி, போன அனுப்பி வச்சிடலாம், வாங்க வாங்க.
இந்த மாதம் இன்னும் பணம் எதுவும் கட்டலையே.
3 தாசில்தாரை காலி பண்ணிக்கிறேன். நினைப்பு வச்சுக்காங்க, எந்த கேட்டுக்க வேணாம், நீ வேற யாரா வேணாலும்.
சொல்லிச்சுட்டா.
இந்த மாதம் எதுவும் கட்டல, இன்னும் கட்டல. எந்த மாதிரி கட்டுறாங்க?
அது பன்னெண்டு ஒருத்தன் அவங்க அப்போ இல்லை செஞ்சு போயிட்டான். அது வந்து எஸ்ஆர்எல் இருந்துச்சு, அதெல்லாம் புதுசாக ரெடி பண்ணி இருக்குது. அது தேவையில்லாத வந்தாலும் சொல்ல மாட்டோம். ஒன்றும் இல்லை இது.
அவங்க கொடுத்துருந்தாருன்னா, டிடி இவர்கிட்ட கொடுத்துருந்தாருன்னா இந்த அம்மா பண்ணிட்டு இருக்கோம்.
அது அவர் வாங்கிட்டு லீவ் போட்டார், அதனால தான் அது பார்க்க முடியல.
வாங்கிட்டு லீவ் போட்டு இப்போ லீவா?
இந்த அம்மாவுக்கு பயில் என்ன பண்ணுவாங்க?
குமார் சார்
அவங்க அசிஸ்டண்ட்டெல்லாம் இப்போ எழுதி கையெழுத்து ஆர்டர் போட்டாங்க.
இல்லைன்னா இவர் இன்சார்ஜ் பார்த்து இவர்னாச்சும் அதெல்லாம் எடுத்து பார்த்து என்னென்னு கேட்டுருக்கணும். அதுவும் கேட்கல, அவர்கிட்டயே கிளம்பி போச்சு.
அவர் லீவு குமார் அண்ணப்ப.
உடம்பு.